பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி நீதிமொழிகள் பதினஞ்சு இருபத்தி மூன்று சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று வேதவசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, முதலாவது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும். நமக்கு நாம் செய்கின்ற வேலைகளிலே, நாம் படிக்கின்ற படிப்பிலே ஞானம் வேண்டும் என்று சொன்னால் நாம் கர்த்தருக்கு பயப்படும் பொழுது ஆண்டவர் ஞானத்தை தருகின்றார். இரண்டாவதாக அதே வசனம் சொல்லுகிறது, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. நம்முடைய வாழ்க்கையில ஒரு மேன்மை வர வேண்டும் என்று சொன்னால் நாம் நம்மை தாழ்த்தும் பொழுது கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்துகின்றார். நம்மை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் நம்மை உயர்த்துகிற ஒரு தேவன்.